கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, நீங்கள் விட்டு கொடுக்குறதுனா காஃபி நான் போடுறேன், நீ போடுற, சாப்பாடு நீ கொடுக்குற, அதெல்லாம் அதில் ஒரு விஷயம் இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் தப்பும் கிடையாது. காலில் விழுன்னு சொன்னால் கூட காலில் விழலாம், அதெல்லாம் ஒன்றும் விட்டு கொடுக்கறதுல இல்லை. காலில் கொடுத்தோ கட்டி பிடிக்கிறதோ இல்லை அக்கான்னு கூப்பிடுறதோ அண்ணான்னு கூப்பிடுறதோ மாமான்னு கூப்பிடுறதோ அது ஒரு வார்த்தை, அதெல்லாம் விஷயம் கிடையாது. அதெல்லாம் விஷயம் கிடையாது. உங்கள் இயல்பே தப்புன்னா, உதாரணத்துக்கு குசுறுறது தப்பா ரைட்டா?
இயற்கை.
இயல்பு தானே. விட்டு கொடுப்பீங்களா? அதை விட்டு கொடுக்க மாட்டீங்க, ஆனால் ரகசியமாக அழுத்தி விட்டுருவீங்க, அப்படி தானே? விட்டு கொடுக்கல தானே நீங்கள்? ஒன்றா ஒன்றும் செய்யலாம். நான் பாத்ரூம் போயிட்டு எக்ஸாஸ்ட் ஃபேனை போட்டு குசு விட்டு வரலாம், கரெக்ட் தானே? கற்றுக்கலாம். ஆனால் விட்டு கொடுக்க முடியாது தானே? மலம் கழிக்காமல் இருக்க முடியுமா? அந்த மாதிரி நீங்கள் பிறவியும் வாழணும். நீங்கள் ஏன் இது அசிங்கமானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழணும். அதெல்லாம் அதெல்லாம் விட்டு கொடுப்பீங்களா? அந்த ஏரியா உங்களுக்கு இயல்பாக இயற்கை பிடிச்சி வச்சிருக்குது. அந்த மாதிரி உங்களுதுன்னு ஒன்று இருக்கும், அந்த உங்கள் தாவோ, அதை விடக்கூடாது. நீங்கள் விழிப்பு வந்தோடனே எழுந்துக்காமல் விட்டு கொடுக்குறீங்க, தப்பு அது. பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காகவோ மனைவிக்காகவோ கணவனுக்காகவோ ஒன்று படுத்துனுக்கிறீங்க, அது அசிங்கம் இல்லையா அது உங்களுக்கு? அது மாதிரி விட்டு கொடுக்கலாமா? எழுந்த உடனே தூங்குறது, எழுந்த பிறகும் படுத்துனுக்கிறது அசிங்கமாக தெரியலையா? வானான்னு தோணுது உங்களுக்கு, நாலாவது தோசை இல்லை அஞ்சாவது தோசை வானான்னு தோணுது, கொடுத்துட்டாங்களே நீ ஏன் போட்டு அமுக்குறீங்க? நன்றியோட செஞ்சால் சரி, இந்த புள்ள சந்தோஷப்படுவா நம்ம நாலாவது தோசை சாப்பிட்டான்ட்டு. சில புள்ள நாலாவது தோசை போட்டு கோவ கூட படலாம்ல. நாலு தோசை கொடுத்தா கம்முனே சாப்பிட்டுங்கிறான், அஞ்சாவது தோசையும் கேட்பான் பொழுதுன்னு கூட கோவப்படலாம் தானே. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்கள் தான் அதில் கவனமாக இருக்கணும். நாலாவது தோசை சாப்பிட்றதுக்காக நன்றி சொல்கிறவங்க கிட்ட என்ன பண்ணலாம்? நீங்கள் உள்ளுக்குள்ள வெறுப்பாகவே இருந்திருந்தால் தெரியும் உங்களுக்கு அந்த தோசையோட அன்பு. மாவு வேவாது, நல்ல வேளை முதல் தோசை மாவு வேவாமல் இருந்தால் தப்பு கிடையாது. நாலாவது தோசை மாவு வேவலைன்னா அது மிக மிகப்பெரிய குற்றம். அதுக்கு விஷம் சாப்பிட்டுடலாம் நீங்கள். புரியுதா? விட்டு கொடுக்குதுன்னா நன்றினாலேயோ இல்லை இது அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக விட்டு கொடுக்கறதுனால நான் சந்தோஷப்படணும்னா என்ன பண்ணா, அதுவும் சந்தோஷப்படணும்னா நான் துக்கப்பட்டு அதை சந்தோஷப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்படிலாம் ஆகக்கூடாது. நீங்கள் எந்த காலத்துக்கு ஒன்றும் துக்கப்பட போகிறதில்ல. அதில் ஒரு காரணம் சொல்கிறீங்க, என் மனைவி என்னை ஏமாற்றிட்டா, என் கணவன் எப்படி ஏமாற்ற முடியும் உங்களை? நீங்கள் தானே வாய்ப்பு கொடுத்தீங்க.
ஏமாற்றிட்டாங்களா? வாய்ப்பு கொடுத்தீங்களா? ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டான்னு சொல்கிறீங்க, தப்பு இல்லை. நண்பர் ஏமாற்றிட்டாரு, பார்ட்னர் ஏமாற்றிட்டாரு, புள்ள ஏமாற்றிட்டான். ஏமாற்றிட்டாங்களா? வாய்ப்பு கொடுத்தீங்களா? உங்களை யாருன்னா ஏமாற்ற முடியுமா என்ன? என்ன எடுத்து வந்தீங்க உங்ககிட்ட இருந்து ஏமாத்துறதுக்கு? அப்புறமா என்ன?
நான் நான் உஷாரா இல்லன்னு சொல்லலாம் அது.
அதுதான் சொல்லுங்க.
ஆ
கவனமா இல்லை, நான் க இது விட்டு கொடுத்துட்டேன், எனக்கு தெரியல, நான் முட்டாளாயிட்டேன். நான் தானே ஏமாளின்னு சொல்லணும். அவர் என்ன ஏமாத்திட்டாரு, அவர் குற்றவாளின்னு சொல்லணுமா? நான் தான் குற்றவாளின்னுமா?
இப்ப நெறைய பேர் நான் ஏமாந்துட்டேன்னு சொல்றாங்க. அது ஓகே தான். கரெக்ட் தானே அது?
அதான் கரெக்டு.
ஆ கரெக்ட்.
நான் ஏமாந்துட்டேன், நான் தெளிவாக இல்லை, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரேன். சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாத மாதிரி வாழணும். சும்மா சொல்லக்கூடாதெல்லாம் கிடையாது, சொல்லாத மாதிரி வாழணும். அதான் விட்டு கொடுக்காம இருக்கிறது. நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கினா பயிற்சி பண்ணுறேன், நான் ஒரு டைம் அலாட் பண்ணிட்டேன், விட்டு கொடுக்கக்கூடாது தானே. நான் பண்ணலன்றது எவ்வளோ திமிரு இல்லை, நான் அந்த பயிற்சியை பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா அந்த பயிற்சிக்கு அவங்க வேல்யூ கொடுக்கல தானே, விட்டு கொடுத்துட்டாங்க தானே, தப்பு இல்லை. பயிற்சியை விட்டு, நான் அதுதான் சொல்லுவேன், என்னை விட்டு கொடுங்க, என் பயிற்சியை விட்டு கொடுக்காதீங்கன்னு. நான் ஒரு விஷயம் இல்லை, என்கிட்ட இது கற்றுக்கிறது ஒரு விஷயம் தானே. யார் விவசாயம் பண்ணான்றது விஷயம் இல்லை, ஆனால் பசிக்கு சோறு வேணும் தானே, சோறை விட்டு கொடுக்குறேன்றீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.